நேரடியாக தலைப்புக்கு செல்ல விரும்புகின்றேன். இன்றைக்கு சமுதாய சீரழிவு என்பது ஆங்காங்கே காணப்படக்கூடிய ஆச்சரியமான விஷயமாக இல்லை. எல்லா இடங்களிலும் காணப்படக்கூடிய சாதாரண ஒரு விஷயமாக இன்றைக்கு சமுதாய சீரழிவு என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வாலிப பருவத்தில் மிடுக்காக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வயோதகத்தில் கம்பை ஊனி நடப்பவர்களாக இருந்தாலும் சரி, சிறுபிள்ளை வயதில் தெருவில் விளையாடுபவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம் எல்லோரிடத்திலும் அனாச்சார செயல்கள் என்பது அனுதினமும் அரங்கேறிக் கொண்டே இருந்து கொண்டிருப்பதை நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இன்றைக்கு முக்கியமான ஒரு தலைப்பாக இஸ்லாமியர்களும் இளைஞர்களும், இஸ்லாமியர்களை இளைஞர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறெல்லாம் உருவாக்கி எடுத்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உருவாக்கி எடுக்கப்பட்ட இளைஞர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நம்மளுடைய வாழ்க்கை வழிமுறை நெறிமுறைகளை நாம் எப்படி அமைத்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், நாளை கியாமத்து நாள் என்பது மக்கள் எல்லோரும் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளிலே நமது நிலைமை என்ன ஆகுமோ என்று தெரியாமல் ஆண்களும் பெண்களும் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். பக்கத்தில் கணவர் நிற்பார், கண்ணுக்கு தெரியாது. மனைவி நிற்பால், கண்ணுக்கு தெரியாது. பத்து மாதம் சுமந்தெடுத்த நம் பிள்ளைகள் நிற்பார்கள், கண்ணுக்கு தெரியாது. எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா, எனக்கு அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்குமா, அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவானா? இப்படி கொடூரமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கியாமத்திலே ஒரு அதிசய நிகழ்வை நிகழ்த்தி காமிப்பான். அது மிக கொடூரமான நிகழ்வாக இருக்கும். என்ன தெரியுமா? நீ காலையில வரையும் வெயில் அடிச்சிச்சு, ஒரே புழுக்கமா இருந்துச்சு. சேனை போடு, விசையை எடு, ஏசியை போடு, ஏர் கூலரை போடுன்ட்டு அப்படியே பறந்துகிட்டே இருந்தோம். வெயில் லேசா அடிச்சதுக்கு அந்த கியாமத்து நாள்ல நம்ம தலைக்கு ஒரு ஜான் பக்கத்துல அல்லாஹ் சூரியனை கொண்டு வருவான். நிழலை தேடி மக்கள் அங்கும் இங்கும் தெரித்து ஓடிக்கொண்டிருப்பார்கள். எங்கேயாவது ஒரு சொட்டு நிழல் கிடைத்து விடாதா, அல்லாஹ்வுடைய கருணையால் எங்கேயாவது ஓரத்தில் ஒதுங்கி விடுவோமா என்று மக்கள் எல்லோரும் தவித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே ஏழு நபர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் அரிசினுடைய நிழல் கிடைக்கும்.
யாருடைய நிழல் கிடைக்கும்? அல்லாஹ்வின் அரிசியினுடைய நிழல் கிடைக்கும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த ஏழு நபர்கள் யார்? ஏழையும் சொல்வதற்கு நேரம் இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதில் முக்கியமான ஒரு நபர் யார் தெரியுமா? வாலிபர். முக்கியமான ஒரு நபர் யார்? வாலிபர். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்காங்க, யா ரசூலல்லாஹ், வாலிபர்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட வாலிபர்கள்? போர் புரிந்தவரா, நோன்பு வைத்தவரா, ஹிஜ்ரத் செய்தவரா, யார் யார் ரசூலல்லாஹ், யாருக்கு அந்த அரிசியினுடைய நிழல் கிடைக்கும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபுன் நஷ்அ ஃபீ இபாதத்துல்லாஹ். அல்லாஹ்வின் அரிசி நிழல் எந்த இளைஞருக்கு தெரியுமா கிடைக்கும்? எந்த வாலிபனுக்கு தெரியுமா கிடைக்கும்? தன் வாலிபத்திலே அல்லாஹ்வை வணங்கினானே, தன் வாலிபத்தை வணக்க வழிபாடிலே கழித்தானே, அத்தகைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அரிசி நிழல் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். இந்த வாலிபத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம்? இந்த வாலிப பருவத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம்? வீணான விளையாட்டுகளிலும் வீண் பேச்சுக்களிலும் ஹராமான பார்வைகளிலும் ஹராமான பேச்சுக்களிலும் இன்றைக்கு நம் வாலிபத்தை நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோமே. வாலிபம் என்பது நம்மை விட்டும் கடந்து சென்றால் அதை ஒரு நாளும் நம்மால் எட்டி பிடிக்கவே முடியாது என்பதை நம் கவனத்தில் நாம் கொண்டு கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று சொன்னார்கள், ஐந்து விஷயங்கள் உன்னை வந்து அடைவதற்கு முன்னால் அதை நீ பயன்படுத்திக் கொள். அதுல முக்கியமான ஒரு விஷயம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷபாபக கப்ல ஹரமிக. இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இதை உங்களுடைய கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால், நீ கிழவனாவதற்கு முன்னால் உன் வாலிபத்தை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். உன் வாலிபத்தில் ஹராமை செய்து விடாதே. உன் வாலிபத்துக்கு உன் வாலிபத்திலே இறைவனுக்கு மாறுபட்டு நடந்து விடாதே. உன் வாலிபத்தில் அல்லாஹுவை எப்படி உன்னால் பயப்பட முடியுமோ அப்படி நீ பயந்து வாழ்ந்து கொள். இன்றைக்கு வாலிப பருவத்துல ரத்த சூடேறி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல, உடம்புல நல்ல வலிமை இருக்கக்கூடிய இந்த நேரத்துல, ஆட்டம் என்ன பாட்டம் என்ன, நம் மனம் எப்படி சொல்கிறதோ அப்படி நம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு ஐம்பது வயதுக்கு மேல் பள்ளிவாசல்ல போய் அல்லாஹ் சுபானல்லா அல்லாஹ் கால் வலிக்க தஸ்பியை செஞ்சு ஊத்திட்டா நம்ம யாருங்க? இபாதத்து செஞ்ச வணக்கசாலி. ஐம்பது வயசுக்கு மேல நம்ம தொழுகைசாலியா மாறிடுறோம், தொழுகையாளியா மாறிடுறோம். அப்ப இப்படிப்பட்டவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, வாலிபத்தையே இறைவனுடைய சன்னிதானத்தில் நீங்கள் கழிக்க வேண்டும் என்று சொன்னார்களே. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நன்மையை செய்ய சொன்னா எப்ப பார்த்தாலும் கேள்விகள் இன்றைக்கு நிறைய பிறக்குது. காலைல சுபு தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதுங்களேன், புகாரில இருக்கா?
அசருக்கு பின்னாடி ஒரு நூறு சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, முஸ்லீம்ல இருக்கா? நைட்டு தூங்கும் போது குல்ஹுவல்லாஹ் சூரா அல்ஹம்து சூரா ஓதிட்டு தூங்குங்கிற அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான். குர்ஆன்ல ஆயத்து இருக்கா? இன்னைக்கு அமல்கள் செய்வதற்கு நமக்கு ஆர்வம் இல்லை. அதனால் கேள்விகளை நம்ம அதிகமாக சுமக்க ஆரம்பிச்சிட்டோம். கேள்வியா கேட்டு கேட்டு இன்னைக்கு எல்லா அமலையும் கழிச்சிட்டோம். வாலிபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உருவாக்குறாங்க? ரசூலுல்லாஹ் சொன்னா அதை உடனே அப்படியே செய்வாங்க. அதுல கேள்வி கிராஸ் கேள்வியே வராது. இன்னைக்கு வாலிபர்கள் எப்படி பெற்றவர்கள்ட்ட இருந்து, அஜரத்துல இருந்து, ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள்ட்ட இருந்து வம்பு வளர்த்து பேசி இன்னைக்கு என்ன செய்வோம், கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? தல்ஹத் இப்னு பரா, அருமையான ஒரு இளைஞர்களை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். தல்ஹத் இப்னு பரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வருகின்றார்கள். வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலில் முத்தம் கொடுக்கின்றார்கள். யுகப்பிலு ரிஜ்லைஹி, பெருமானாரின் காலில் முத்தம் கொடுத்து விட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், நான் உங்களை பார்த்து விட்டேன், உங்களை தொட்டு விட்டேன். எனவே நாயகமே, உமுர்லி பிமா அஹ்பப்த யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன விரும்புறீங்களோ என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்ய தயார். இன்னைக்கு எந்த இளைஞராவது ஒரு அஜித் வந்து அப்படி சொல்றாங்களா? அஜித் ஊர்ல நிகழ்ச்சி வச்சிருக்கீங்களா சொல்லுங்க, என்னன்னாலும் நாங்க பாத்துக்கிறோம். பிள்ளைகளுக்கு ஆண்டு விழாவா சொல்லுங்க, என்னன்னாலும் நாங்க பாத்துக்கிறோம். ரமலான்ல சிறப்பு தொழுகை, நைட்டு தொழுகை, கியாமுலையில வச்சிருக்கீங்களா சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம். யாரா சொல்றோமா? இல்ல. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி கேட்கிறாங்க, உமுர்லி பிமா அஹ்பப்த யா ரசூலல்லாஹ், நீங்க எதை சொன்னாலும் செய்ய நான் தயார். சஹாபி என்ன நினைக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் தொழுகை சொல்லுவாங்க, நோன்பு வைக்க சொல்லுவாங்க, வேற ஏதாவது ஸ்பெஷலா நமக்கு ஏதாவது ஒரு இபாதத்தை சொல்லுவாங்க என்று அவங்க நினைச்சு கேட்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியினுடைய ஆர்வத்தையும் அன்பையும் அவர்களின் தியாக உணர்வையும் வெளிப்படுத்தும் முகமாக ஒரு வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உக்கத்துல் ஆபாக்க, உங்க வாப்பா போய் கொன்னுட்டு வா. என்ன சொல்றாங்க? உங்க வாப்பா போய் கொன்னுட்டு வாங்க. நுஸ்ரத்துல் மஜாசில பதிவு செய்யப்படுது. அந்த சஹாபி உடனே கேள்வியெல்லாம் கேட்கிறேன், ஏதோ செய்ய சொன்ன தொழுங்க வைங்க ஏதாவது சொல்லுவீங்க செய்வேன்னு பார்த்தா வாப்பா போய் கொண்டு வாங்க கிராஸ் கொஸ்டின் எல்லாம் கேட்கவே இல்லை. உடனே எஞ்சி போனாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பிடிச்சு உட்கார வச்சு சொன்னாங்க, உறவுகளை வெட்டுவதற்கு நான் அனுப்பப்பட்டவன் அல்ல, உங்கள் ஆர்வத்தை சோதிப்பதற்காகவே இந்த வார்த்தையை நான் சொன்னேன். அக்ஸீரு சுஜூத், என்னோடு நீங்கள் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக சுஜூது செய்யுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்றைக்கு ஜும்மாவில் மட்டுமே சுஜூது செய்யக்கூடிய ஒரு வாலிப சமுதாயம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது.
நஊது பில்லாஹி மின் ஸாலிக். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு சஹாபியும் இளைஞர்களை வைத்துதான் இஸ்லாம் பரவியது. ஆரம்ப காலகட்டத்தில் பெருமானாருக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் முன்னாலும் பின்னாலும் உணவு கொடுத்து, உடை கொடுத்து, தங்க இடம் கொடுத்து பிரச்சாரத்திற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தவர்கள் வயதானவர்கள் அல்ல, அனைவர்களும் இளைஞர்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு நமது இளைஞர்கள், இளைஞர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்கின்றோம். கணித்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் எதற்காகவும் எந்த சூழ்நிலையும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கவே இல்லை. நீங்க பெரிய சமுதாய சீர்வழி சீரழிவு என்னன்னா, சின்ன சின்ன காரியத்துக்காக இன்னைக்கு இஸ்லாத்தை விட்டு நமது சமுதாய மக்கள் வெளியே போய்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் கவலைக்கு இடம் தரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? காதலுக்காக இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறோமா இல்லையா? எத்தனை குடும்பங்களில் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், காதலித்த ஒருவரோடு கடைசி வரையும் கை சத்திய மார்க்கத்தை தூக்கி வீசிவிட்டு, பர்தா தூக்கி கலட்டிவிட்டு, தொப்பியை தூக்கி வீசிவிட்டு தமிழ் கலாச்சார முறைப்படையிலே இன்னைக்கு திருமணம் செய்து கொண்டு வாழக்கூடியவர்களை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டாக்கிய சஹாபாக்கள், உருவாக்கிய சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? யாருக்காகவும் எந்த காதலுக்காகவும் இஸ்லாத்தை அவர்கள் விடவில்லை. உங்களுக்கெல்லாம் இருபத்தி ஐந்து வயது நிறைந்த ஒரு வாலிப சஹாபியை நினைவுபடுத்துகின்றேன். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. யார் தெரியுமா? மக்காவிலேயே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தாய் பாசத்தை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மக்கா முழுக்க பேசப்படும், சாத மாதிரி உம்மாவை நேசிக்கணும், சாத மாதிரி உம்மாக்கு பணிவிடை செய்யணும், சாது மாதிரி தாயினுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லி மக்கமா நகரமே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தலையை தூக்கி வச்சு ஆடினாங்க. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பெருமானாரோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். இதை தெரிந்து கொண்டு அவர்களுடைய தாயார் ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன தெரியுமா? சஅத் இப்னு அபி வக்காஸ் மட்டும் இஸ்லாத்தை விட்டு வெளியே வரலன்னு சொன்னா நான் கடைசி வரையிலும் உண்ணாவிரதம் இருந்து மௌத்தாக போயிருவேன். உங்க அம்மா என்ன சொல்றாங்க? கடைசி வரையும் நான் மௌத்தா, நான் உண்ணாவிரதம் இருந்து என்ன செஞ்சிருவேன்? மௌத்தா போயிருவேன். எனவே சாதே நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துரு. நான் இப்படியே மௌத்தா போயிட்டேனா கடைசி வரையும் உன் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும், இந்த ஊர் உன்னை கேவலமா பேசும், நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துரு, பெருமானாரை விட்டு வெளியே வந்துரு. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உம்மா நான் உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கேன், ரொம்ப நேசம் வச்சிருக்கிறேன், என் உயிரை விட நான் உங்களை நேசிக்கிறேன். ஆனா ரசூலுல்லாஹ் விட்டுட்டு இஸ்லாத்தை விட்டுட்டு வர்றது அளவுக்கு நான் உங்களை நேசிக்கல. நீங்க என்ன சொன்னீங்க? உயிரை விட போறீங்களா? உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட போறீங்க, விடுங்க. உங்கள்ட்ட ஒரு உயிர் தானே இருக்கு. லவ் குந்த மிஅத ரூஹின், உங்களுக்கு மட்டும் நூறு உயிர் இருந்து, இதா ஹரஜத் நப்சன் நப்சன் நப்சன், நூறு உயிர் உங்கள்ட்ட இருந்து நூறு உயிரை ஒன்னொன்னா நீங்க விட்டாலும் கூட இஸ்லாத்தை விட்டு நான் வெளியே வரமாட்டேன்னு சொன்ன அந்த வாலிப சமுதாயம் இன்றைக்கு பேசப்படுகிறது. ஆனால் காதலுக்காகவும் செல்போனுக்காகவும் கேவலம் ஒரு பைக்கு கிடைக்கலன்னு சொல்லி இன்னைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போகக்கூடிய இளைய சமுதாயத்தை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். காதல் காதல் வயப்பட்டு இஸ்லாத்தை தூக்கி எறிகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அத்தகைய வாலிபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அது மட்டுமா, இன்னைக்கு பாக்குறோம், ரிச்சான லைஃப் எனக்கு இருக்கணும். குறிப்பா பாருங்க, இன்னைக்கு மீடியா, வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டா, குறிப்பா இந்த டிவிகள்ல நடக்கக்கூடிய program, super singer, junior singer, கலக்க போவது யாரு, கேபிஒய், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல பெரும்பாலும் பங்கெடுப்பவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்கள். அதில் அவர்கள் பங்கெடுப்பது பெரிதல்ல. அப்படி பங்கு எடுக்கக்கூடியவர்கள் மாறு வேடமிட்டு நடிக்கின்றார்கள், அதுவும் பெரிதல்ல. அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? என்னை ஒரு இஸ்லாமியனாக நான் அறிமுகப்படுத்திக் கொள்வதை விட என்னை ஒரு தமிழனாக, ஒரு கலைஞனாக நான் அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இஸ்லாமியன் என்கின்ற பெயரை கூட சொல்வதற்கு வாலிப சமுதாயம் இன்றைக்கு தாழ்த்தப்படுகிறது. ஜஸ்ட் இந்த டிவியில நடிக்கிறவங்களா ஃபுல்லா சிட்டியில தானே இருக்காங்க, நீங்க என்ன நம்ம ஊர்ல வந்து சொல்றீங்களே? இல்ல, நானும் ரொம்ப நாளா உங்களை மாதிரிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவங்க எல்லாம் சென்னையில உள்ள ஆட்கள் அப்படி இப்படின்ட்டு. டிவியில வரக்கூடியவர்களுடைய பெரும்பாலும் பின்புலன் கிராமத்தில் இருந்து வந்தவர்கள் தான். ஏனென்றால் கிராமத்தில் இருப்பவர்கள் தான் ஆசை அதிகம். இன்னைக்கு ரிச்சான லைஃபை தேடி இஸ்லாத்தை வெளியிட்டு நம்ம போயிடுறோமா இல்லையா? ஒரு ஐடி ஃபீல்டுக்கு போறோம், உடனே தாடியை மழு மழுன்னு சேவ் பண்ணிட்டு வாங்க, உடனே தெரிஞ்சிருவோம். எங்கேயாவது ஒரு நர்சிங்க்கு போறோம், புர்கால நாட்டாலோடு உடனே புர்கா கழட்டி வெளியே வச்சிருவோம். காசுக்காக, காதலுக்காக, ரிச்சான வாழ்க்கைக்காக இஸ்லாத்தை வெளியிட்டு போயிட்டு இருக்கோம். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய செல்வந்தர். ஒரு நாள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜித் நபவியில ஒரு அழுக்கான சாக்கு பைய தூக்கிட்டு அப்படியே உள்ள வராங்க. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ரசூலுல்லாஹ் அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. பக்கத்துல இருந்த சஹாபிகள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் முஸ்அபை பார்த்து நீங்கள் அழுகின்றீர்கள்? முஸ்அபுக்கு என்ன ஆகிவிட்டது நாயகமே, ஏன் அழுகுறீங்க நாயகமே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதோ அழுக்கு பையோடு கிழிந்த ஆடைகளோடு வருகின்றாரே இந்த முஸ்அப், இவர் மக்காவிலே மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். இவர் ஒரு நாளைக்கு ஒரு அத்தரை தான் போடுவார். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலணியை பயன்படுத்துவார். ஒரு தடவை போட்ட ஆடையை மறு தடவை போட மாட்டார், தங்கள் அடிமைக்கு கொடுத்து விடுவார். மக்காவிலே விலை உயர்ந்த அத்தர்களை போட்ட முஸ்அப் இஸ்லாத்தை ஏற்றதற்காக திருமணம் கூட முடிக்காமல் இன்றைக்கு பஞ்சத்திலே அடிபட்டு விட்டாரே, அதை கண்டு நான் கண் கலங்கினேன் என்று பெருமானார் சொன்னார்களே. இஸ்லாத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்த அந்த இளைஞர்கள் கூட்டம் எங்கே? இன்றைக்கு இஸ்லாமியன் என்கின்ற பெயரை கூட வெளியே சொல்வதற்கு கூச்சப்படக்கூடிய நமது இளைய சமுதாயம் இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டாமா? அருமையானவர்களே, ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நான் முடிவுக்கு வருகின்றேன். பாவம்தான், ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, இளைஞர்களா இருந்தாலும் சரி, வயசான தாடி நரைச்ச ஆட்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் பாவம் தான் செய்யறோம். ஏன் பெருமானார் சொன்னாங்க, குல்லு பனி ஆதமு ஹத்தாவுன் வ கைருல் ஹத்தாயின அத்தவ்வாபுன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய எல்லா பிள்ளைகளையும் பாவம் செய்யறவங்க தான். யாரா சொல்ல முடியுமா? இன்னைக்கு அசர் வரையும் காலில் எஞ்சதுல நான் பாவமே செய்யறேன்னு யாரா சொல்ல முடியுமா? சின்னதா ஒரு போய் பேசியிருப்போம், ஒரு கோவப்பட்டிருப்போம், வியாபாரத்துல ஒரு மோசடி பண்ணியிருப்போம், யாரை பத்தியாவது புறம் பேசியிருப்போம், ஏதாவது ஒண்ணு பாவம் பண்ணியிருப்போம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பாவம் பண்றவங்க யார் தெரியுமா சிறந்தவங்க? தான் செய்த பாவத்திற்காக ரப்பினிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுறான் பாருங்க, அவன் தான் பாவியிலும் கூட சிறந்த பாவின்னு சொன்னாங்களே. இன்னைக்கு பாவத்தையும் செய்யறோம், பாவ மன்னிப்பு கேட்கறதே இல்லை. கணித்திற்குரியவர்களே, இருபத்தி மூன்று வயது நிறைந்த ஒரு வாலிப சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிம் சஅலபத்து இப்னு அப்துர் ரஹ்மான், ரசூலுல்லாஹ்வுடைய பணியாளர், வெளித்துறை அமைச்சர். ரசூலுல்லாஹ்க்கு வெளியே எங்கேயாவது வேலை இருந்தா யாராவது அனுப்புவாங்க? சஅலபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள தான் அனுப்புவாங்க. போய் இதை பார்த்துட்டு வாங்க, அவரை பார்த்துட்டு வாங்க, அதை முடிச்சுட்டு வாங்க, இதை முடிச்சுட்டு வாங்கன்ட்டு சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு தான் அனுப்பி வைப்பாங்க ரசூலுல்லாஹ். இந்த சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் ஒரு நாள் சாயந்தர நேரத்துல ஒரு சின்ன வேலையா மதீனாவுல இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்கு போயிட்டு வர சொல்றாங்க. சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு தெருவுல நடந்து போய்கிட்டு இருக்கும் போது ஒரு பெண் குளித்துக் கொண்டிருப்பதை தற்செயலாக பார்த்துடுறாங்க. இல்லையா? தற்செயலா என்ன செஞ்சிடறாங்க? பாத்துடுறாங்க. பார்த்துட்டு மனதுக்குள்ள ஒரு படபடப்பு, ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு. ஆஹா, ஹராமான பார்வையை நம்ம பார்த்துட்டோமே, அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா, அல்லாஹ் நமக்கு நம்மளுடைய தௌபாக்களை ஏற்றுக்கொள்வானான்னு தெரியாம பதட்டத்துல ரசூல்லா சொன்ன வேலையை மறந்துட்டு நேரா மதீனாவுல இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு மேல ஏறிடுறாங்க. மலையிலிருந்து கீழே இறங்கவே இல்லை. நாற்பது நாள் கடந்து போயிருச்சு. ரசூல்லாவுடைய சபைக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கீழே வந்துடுறாங்க. வந்து கேட்காங்க, உங்க சபையில இருக்கக்கூடிய சகலபாவா எங்க?
சகலபா காணா போயிட்டாரு, அவரை தேடினீங்களா நாயகமே? நாற்பது நாள் ஆச்சு சகலபா போய் ரலியல்லாஹு தஆலா முன்னு நீங்க தேடல. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அவங்களையும் சல்மான் ரலியல்லாஹு அவங்களையும் அழைச்சி அனுப்பி வைக்கிறாங்க. போங்க, சகலபா எங்க இருந்தாலும் உடனே கூட்டு வாங்க. உமர் ரலியல்லாஹு அப்படியே தெரு தெருவா சுத்தி பாக்குறாங்க. கடைசியா பார்த்தா சகலபா ரலியல்லாஹு ஒரு மலைக்கு மேல இருக்கிறது தெரிய வந்துருச்சு. தெரிய வந்து சகலபா ரலியல்லாஹு கீழே கூப்பிட்டு வராங்க. அவங்க வரமாட்டேன்னாங்க. உடனே சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் தொழுதுகிட்டு இருக்கும்போது என்ன கூட்டு போங்கன்னாங்க. உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் தொழுதுகிட்டு இருக்கும்போது கூட்டு வராங்க. தொழுதுகிட்டு இருக்கும்போது கூட்டு வந்தா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வத்தகுல்லாஹ் அல்லதி, அல்லாஹ்வை நீங்க பயந்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஆயத்தை ஓதிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆயத்தை கேட்ட உடனே சகலபா ரலியல்லாஹு உடம்பெல்லாம் அப்படியே நடுங்கி அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. எது வத்தக்குல்லா அல்லாஹ்வை பயந்து சொன்னா நமக்கு ஏதாவது தோணுதா? இந்த காதுல போயாவது இந்த காதுல வெளியே வருதா? இல்ல. அதோட என்ன செஞ்சாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் உங்க பாவத்தை மன்னிச்சுட்டா, நீங்க அழுவாதீங்க, பயப்படாதீங்க, நீங்க தெரியாம தானே செஞ்சீங்க. இல்லையா நாயகமே, நான் பய நான் வந்து பண்ணிட்டேன், அல்லாஹ் என்ன மன்னிப்பானா தெரியலன்னு சொல்லி கடைசியில உடம்பு சரியில்லாம இருந்து பத்து நாள் படுத்த படுக்கையா இருந்து மௌத்தா போயிட்டாங்க. மௌத்தா போயிட்டா இவங்களுடைய ஜனாசாவை தூக்கிட்டு போகும்போது ரசூலுல்லாஹ் ரெண்டு பெருவிரலால் நடந்து வராங்க. பக்கத்துல இருக்க சஹாபாக்கள் கேட்காங்க, யார் ரசூலுல்லாஹ் நிறைய இடம் தான் இருக்கு, நல்லா விசாலமா நடந்து வாங்கல, ஏதோ கூட்ட நெரிசல்ல நடந்து வரா மாதிரி ரெட்ட விரல்ல நடந்து வரீங்களே நாயகம், விசாலமா நடந்து வாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தௌபா செய்த சஹாபாவுடைய ஜனாசாவிற்கு இதுவரையிலும் வானத்தில் இறங்காத எழுபதாயிரம் மலக்குமார்கள் வந்திருக்கின்றார்கள். மலக்குமார்கள் கூட்டம் நிக்குது, அதனாலதான் நான் காலை தூக்கி நடக்கிறேன். யார் இருபத்தி மூணு வயது நிறைந்த அந்த சஹாபாவுடைய ஜனாசாவிற்கு வந்தார்கள் என்றால், இன்றைக்கு நமது வாலிபர்கள் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்ரிபுடைய நேரம் வந்திருக்கு. ஆண்களுக்கு பள்ளியிலையும் இங்கே ம மண்டபத்திலையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பெண்கள் மதரசாவில் தொழுதுக்கோங்க. பக்கத்தில் நீங்கள் இருக்க இடத்துலையே கிழக்கு சைடில் ஸ்கூல் இருக்குது, அங்கே இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகள்லையும் தொழுதுக்கெல்லாம் உங்களுடைய உபாதையத்தை அவங்க கழிச்சுக்கலாம், ஒழிச்சிருக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க ஐயா ஜமாத் சா சாத்திகள்லாம். இன்ஷா அல்லாஹ் தொழுகை ஆறு பத்துக்கு வாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒழு இல்லாதவங்க ஒழிச்சு செஞ்சுக்கோங்க. பாதி பேர் இந்த மண்டபத்தில் பாய் விரிச்சிருக்கிறோம், இங்கே தொழுதுக்கோங்க. பள்ளியில் இடம் இருக்குது, பள்ளியில் இருக்குங்க, பள்ளியில் தொழுதுக்குங்க. பெண்களுக்கு மதரசாவில் தொழுகைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதை தாண்டி நீங்கள் இருக்கிற இடத்துலயே வீடுகளுக்கு அங்கேயும் இடம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் நாலடி தள்ளிட்டீங்கன்னா அங்கே ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் எல்லாம் ஒளி செய்யறதுக்காண்டி தண்ணீரும் அங்கே கூடிய இடமும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வு தொழுகைக்கு பின்.
அல்ஹம்துலில்லாஹ். இத்துடன் முதலாவது அமர்வு நிறைவு பெறுகிறது. பள்ளிவாசலிலே தொழுவதற்கு இடம் போதவில்லை என்றால் ரெண்டு ஜமாத்தா இன்ஷால்லா நடத்திக்கலாம். அதனால முண்டி அடிக்க வேண்டாம். சூழ்நிலையை கருதி உங்களுடைய தொழுகை அமைத்துக் கொள்ளுங்கள். சுய தேவைகளை ஒருவர் பின் ஒருவராக நிவர்த்தி இன்ஷா அல்லாஹ் தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஹசரத் அவர்கள் சொன்னது போல பெண்கள் அவங்க இருக்கக்கூடிய பகுதியிலேயே அவர்களுடைய சுய தேவைகளை அருகில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரர்கள் அதுக்கு ஒத்துழைங்க. சுய தேவைகளை நிறைவு செய்வதற்கு அவங்க தொழுவுறதுக்கு பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள மதரசாவிலும் அங்கு இருக்க கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலும் தொழுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதை அவங்க பயன்படுத்திக் கொள்ளணும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹ்.